எல்லாருக்குமே அவங்களுக்காக துவா கேட்கிறோம். அப்ப மலக்குமார்கள்ட்ட இருந்து நல்லடியார்கள் வரை அவர்கள் பெயரை கேட்டா அவங்களுக்கு தான் துவா. எங்கேயாவது அவர்கள்ட்ட போய் நாம துவா கேட்ட வரலாறுகள் உண்டா? ஒரு முஸ்லீமா பிறந்த ஒவ்வொரு மனிதனும் சிந்திச்சு பாருங்க. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாமே என்ற பாவத்தை மன்னிச்சுக்கோங்க எங்கேயாவது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் பேர்ல கந்தூரி கொடுத்திருக்கானா? மீகாயில் அலைஹிஸ்ஸலாம் பேர்ல வெட்டுக்குத்து ராத்திரி நடந்திருக்குதா? நபிமார்கள் பேர்ல துவாக்கள் நடக்குதா? நபிக்கிட்ட போய் எங்கேயாவது துவா கேட்டிருக்குமா? எல்லாருக்காகவும் நாங்க தான் துவா கேட்கணும். ஏனென்றால் அல்லாஹ் ஒருத்தன் தான் துவாவை அங்கீகரிப்பவன், அல்லாஹ் தான் கொடுப்பவன், அல்லாஹ்விடம் தான் ஆட்சி அதிகாரம் இருக்கிறது, அல்லாஹ் தான் நோயை கொடுப்பவன், அல்லாஹ் தான் நோயை தீர்ப்பவன், அல்லாஹ் தான் உணவு விஸ்திரம் செய்பவன், அல்லாஹ் தான் உயிர் காப்பவன். அல்லாஹ் கிட்ட தான் கேட்கணும். அல்லாஹ்விடம் கேட்க வேண்டியதை அல்லாஹ் அல்லாதவர்களிடம் கேட்டால் அவன் முஷ்ரிக்கி. அப்ப அல்லாஹ் கிட்ட கேட்க வேண்டியதை யா மொஹிதீன் ஆண்டவர் என்கிறோமே. இங்க கடற்கரை பள்ளிக்கு போய் காணிக்க போட்டுட்டு பிள்ளையோட பாஸ் ஆகணும், ஏ லெவலில் கிளாஸ்ல பெஸ்ட் வரணும், ஓலை எடுக்கணும் என்று காணிக்க போட்டா அப்ப அல்லாஹ் எதுக்கு இருக்கிறான்? அல்லாஹ் எதுக்கு இருக்கான்? இப்போ ஒருத்தன் கொமெண்ட் எழுதுறான், இந்த ஹுப்புக்காரன் ஒருத்தன் பேரு முஜாஹிதான், கொமெண்ட் எழுதுறான், எங்கேயோ வானத்தில் ஒரு சிம்மாசனத்தில் அமர்ந்திருக்கும் ஆண்டவனிடம் கேட்பதை விட எங்கள் மகான்கள் பெரியார்களிடம் கேட்பது சிறந்தது என்று எழுதிக்கான். அல்லாஹ் அவனுடைய பாவத்தை மன்னிக்கணும். அவர் நிலைமையே என்னோன்னு கிடக்குது, அவர்கிட்ட போய் துவா கேட்கணுமா? அல்லாஹ் அல்லாதவர்களிடம் போய் துவா கேட்க முடியுமா? அப்ப இந்த கொடியேற்ற பள்ளி என்று சொல்லி இன்றைக்கு கொடி கட்டி பறக்கும் இந்த வழிகேடு அல்லாஹ்வுக்கு இணை வைக்கக்கூடிய ஒரு செயல். அங்க என்னத்துக்கு மக்கள் போறாங்க? எதுக்கு போறாங்க? அங்க பெரிய ஒரு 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 பயான் நிகழ்ச்சி நடக்குது, தக்குவா பத்தி பேசுறாங்க, விவாதத்து நடக்குது, அதுவா? ஒன்றும் கிடையாது. கடை வச்சிருக்கிறாங்க, கலர் கலரா உடுத்துக்கிட்டு பொம்பளை பிள்ளைகள் வரும். அப்ப இங்கிருந்து போய் நம்முடைய தங்கச்சி தாத்தாவை கொண்டு இறக்கி விட்டு போட்டு அங்க எவனோ இறக்கி விட்டத்தை உரச போறாங்க, அல்லது கடையில கொஞ்சம் சீப்பா சாமாம்பங்கெல்லாம் வந்து போறாங்க, கலர் கலரா பல்பு போட்டிருக்குங்கிறத பார்க்க போறாங்க. அல்லாவுக்கு இணை வைக்கிற இடத்துல சுணங்கக்கூடாது. அல்லாட சாபம் எப்போ வேணுமென்றாலும் பெறும். அப்ப இந்த கொடியேற்ற பள்ளிக்கு பொருள் விற்க போகலாமா? போகக்கூடாது. அங்க போனா வியாபாரம். அப்ப நான் முட்டாசு கடை வச்சுக்கிறேன், நான் வந்து பிளாஸ்டிக் கடை வச்சுக்கிறேன், நான் இந்த பொருளை நான் பேக்கு வச்சுக்கிறேன், லேடி செருப்பு வச்சுக்கிறேன், எல்லா ஐட்டமும் அங்கே வரும். இப்போ செருப்பு வரும், பேக்கு வரும், எல்லாம் வரும். இதெல்லாம் கொண்டு போனால் அங்கே நல்ல மக்கள் வருவாங்க, விற்கலாம் என்று போனால் இது கோயில் தெருவில் வியாபாரம் பண்ண போறது சமம். அல்லாவுக்கு இணை வைக்கக்கூடிய இடத்துல ஊக்குவிக்க போற மாதிரி ஒரு செயல் இது. அது அல்லாஹ் தாலா குர்ஆன்ல சொல்லும்போது வலா தஆவனு அலல் இஸ்மி வல் உதுவான், பாவமான காரியங்களுக்கு நீங்க துணை நிற்காதீங்கிறான்.
பாவமான காரியங்களுக்கு துணை நிற்க கூடாது. கொடியேற்ற பள்ளியே ஒரு பாவம், அல்லாஹ்வுக்கு இணை வைக்கிறது, அதுக்கு ஹயர் போகக்கூடாது. நம்ம ஆட்டோ வச்சுக்கோம், வாகனம் வச்சுக்கோம், கார் வச்சுக்கோம், வேன் வச்சுக்கோம். கொடியேற்ற பள்ளிக்கு ஹயர் வருது, ஒரு லட்சம் ரூபா தந்தாலும் செய்யாதீங்க. அந்த சோறு நம்மளோட பிள்ளைகளுக்கு செமிக்க கூடாது. அந்த ஹராமான உழைப்பு வரக்கூடாது. ஹயர் போகாதீங்க, பொருள் விற்க போகாதீங்க, பொருள் வாங்க போகாதீங்க, முஸ்பத்தி பார்க்க போகாதீங்க. அல்லாஹ்வுக்கு மாறு செய்கிற இடம் முடியும் என்றால் உங்கள் குடும்பத்தை தடுத்து நிறுத்துங்கள், அங்க போகாதீங்க. மிகப்பெரிய ஒரு பாவம் நடக்கக்கூடிய ஒரு இடம் என்கிறத நாங்கள் தெளிவாக புரிஞ்சு கொள்ளணும். இஸ்லாமிய சகோதரர்களே, இந்த கொடியேற்ற பள்ளி போன்ற இடங்களுக்கோ அல்லது அல்லாஹ்வுக்கு இணை வைக்கக்கூடிய வேறு சில ஆலயங்கள், கோயில்கள், ஆலயங்கள், திருவிழாக்கள் நடக்கக்கூடிய இடங்களுக்கோ நம்முடைய ஒரு முஸ்லீம் சகோதரர் முட்டாசி விற்கிறதுக்கோ ஐஸ்கிரீம் விற்கிறதுக்கோ ஒரு பொருள் விற்கிறதுக்கோ போனால் அது ஹராமானது. ஏன் ஹராமானது என்றால், அல்லாஹ்வுக்கு மாறு செய்யக்கூடிய ஒரு இடத்துல, அல்லாஹ்வுக்கு மாறு செய்யக்கூடிய இடங்கள்ல அல்லாஹ்வுக்கு இணை வைக்கக்கூடியவர்களுக்கு தொண்டையை குளுமையாகிறதுக்கு பொருள் விற்க போறோம்னா அதுக்கு உதவி செய்கிறோம். பாவத்துக்கு நாம துணையாக இருக்கக்கூடாது. நல்ல வியாபாரம், நல்ல சம்பாத்தியம் செய்யாதீங்க. அது மாதிரி தான் உள்ளூருக்குள்ள கடையை வச்சுக்கிறவங்க என்ன செய்யறாங்கண்டா, அல்லாஹ்வுக்கு இணை வைக்கக்கூடிய பொருளை விற்கிற கடையை வச்சிருக்கிறாங்க. எப்படி அறக்கூடு நாடா விற்கிறோம். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, மன் தஅல்லக தமீமத்தன் ஃபக்கத் அஷ்ரக. யார் தாயத்து தகடு கட்டிக்கிட்டாங்க அவங்க அல்லாஹ்க்கு இணை வச்சுட்டாங்க. நான் விற்கிறேன், நான் கட்டலையே, நான் விற்கிறேன். இதை எந்த கோர்ட்டில் போய் இந்த வழக்கை ஜெயிக்கலாம்? அல்லாஹ் கேள்வி எனக்கு கூட இதை சொல்லலாமா? இப்ப நம்ம விவாதம் பண்ணலாம். நாங்க அஞ்சு நேரம் தொழுகிறோம், நாங்க வணங்கல, நாங்க பூஜை செய்யல, ஆனா பூஜைக்குரிய சாமான விற்கும், நாங்க அறக்குடி விற்கும், நாங்க கட்டல, நமக்கு அதுல நம்பிக்கை இல்லை. நம்பிக்கை இல்லாட்டி எதுக்கு விற்கிற நீ? நீ விற்க போய்த்தானே ஒருத்தன் வாங்க வரான், நீ ஏன் விற்கிற? யுத்த நேரத்தில் எதிரிகளுக்கு வாழ்விப்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடுத்தார்கள். வாழ்தான், கத்தி தான், கத்தி தான். யுத்த நேரம் நமக்கு எதிராக பயன்படுத்த போறான், விற்காத. சீனி ஹலால் தான், வாங்குறவன் சாராயம் காய்ச்சுவான்னு தெரிஞ்சா விற்காத, ஹராம். அப்ப சீனி ஹலாலையே சாராயம் காய்ச்ச போறணும்டா கொடுக்க கூடாண்டா. தாயத்து தகடு என்னத்துக்கு? தாயத்தகடு என்னத்துக்கு? எதுக்கு அந்த நூல் பண்றான்? கொடி கட்டுறதுக்கா? ஆடா அல்லாஹ் இணை வைக்கிறதுக்கு தாயத்து பூஜாரி கிட்ட போறான், நம்மளோட மௌலவி சாப்பிட்ட போய் நூல் கட்ட போறான், விற்கக்கூடாது. அதுல ஒரு சிலர் பூஜைக்குரிய சாமான், நீங்க பூஜையோட பேரை சொன்னாலே சாமான் லிஸ்ட் நாங்க தருவோம். நெய், தேனு, குங்குமம், கஸ்தூரி, சங்கு, சாலிவை, இது சாமிக்கு படைக்கிறது, இதெல்லாத்தையும் விற்று பொண்டாட்டி பிள்ளைக்கு சோறு கொடுக்கணுமா? இதை விற்று நம்ம பொண்டாட்டி பிள்ளை சோறு கொடுக்கணுமா? சொர்க்கம் போறோம் இல்லையா? நாம ஹராத்தை திண்டு தான் அந்த உடம்பை வளர்க்கணுமா? அது வித்தா தான் இருக்கிற மற்ற சாமான் விற்கும் என்றால் நீங்க அல்லாஹ் உள்ள தவக்கல் வைக்கல. நாம ஈமான் கொண்ட ஆறு அம்சம் அல்லாஹ்வை கொண்டு ஆமன்து பில்லாஹி வ மலாயிகத்திஹி வ குதுபிஹி வ ருசுலிஹி வல் யௌமில் ஆகிர் வல் கத்ர் கைரிஹி வ ஷர்ரிஹி மின் அல்லாஹி தஆலா. அல்லாஹ்வை கொண்டு, மலக்குமார்களை கொண்டு, வேதங்களை கொண்டு, ரசூல்மார்களை கொண்டு, மறுமை கொண்டு, விதியை கொண்டு, விதியை கொண்டு நாம ஈமான் கொண்டிருக்கிறோமே.
விதியை கொண்டு ஈமான் கொண்டிருக்கும். சூரா ஹூத் ஆறாவது வசனம், வமா மின் தாப்பத்தின் ஃபில் அர்லி இல்லா அலல்லாஹி ரிஸ்குஹா. இந்த உலகத்தில் உள்ள ஒவ்வொரு உயிருக்கும் ரிசுக்கு பொறுப்பை நாம் எடுத்திருக்கிறோம் என்கிறான். சூரத்துல் அன்ஆம் ஐம்பத்தி ஒன்பதாவது வசனம், வமா தஸ்குத்து மின் வரகத்தின் இல்லா யஅலமுஹா. ஒரு மரத்தில் இருக்கிற இலை கூட அல்லாஹ்வோட நாட்டத்தில் இல்லாம கீழே விழாதென்கிறான். சூரா ஹதீத் இருபத்தி ரெண்டாவது வசனம், உங்களையும் இந்த வானம் பூமியையும் படைப்பதற்கு முன்னாலும் உங்களுக்குள் என்ன நடக்கும் என்கிறத இல்லா ஃபி கிதாபி மின் கப்லி அன் நப்ரஹ நம்ம எழுதிட்டோம் என்கிறான். சூரா பகரா இருநூற்றி பதினாறாவது வசனம், நீங்கள் வாசான் தக்ரஹு ஷையன் வஹுவ கைருல் லக்கும். நீங்க சில விஷயத்தை வெறுப்பீங்க, அது நல்லதா இருக்கும். நீங்க சில விஷயத்தை விரும்புவீங்க, அது கெட்டதா இருக்கும். வல்லாஹு யஅலமு வ அன்தும் லா தஅலமுன். அல்லாஹ்க்கு தான் தெரியும், உங்களுக்கு தெரியாங்கிறான். அப்ப கலா கதிரை நம்பி இருக்கிறோம். இதை வித்தா தான் மத்தது வியாபாரம் நடக்க வேண்டாம். நீ கலா கதிரை நம்பல, அல்லாஹ் உனக்கு எழுதின ரிசுக்கு நீ அமெரிக்காக்கு ஜனாதிபதியானாலும் கிடைக்கும், எழுதாட்டி கிடைக்காது. உனக்கு எழுதப்படாதது கிடைக்காது. நீ அமெரிக்காவுக்கு போனாலும் கிடைக்காது. நீ சோமாலியாவில் பிச்சை எடுத்தாலும் உனக்கு எழுதப்பட்டது காலாடியே வந்து கிடக்கும். அல்லாவை நம்பணும். இதை வித்தா தான் வியாபாரம். இல்லை, அதை விற்க மாட்டேன். எப்படி அல்லாவை நம்பின நான் அல்லாஹ்க்கு மாறு செய்கிற, அல்லாஹ்க்கு இணை வைக்கிற ஒரு சாமான நான் என்ற கையால் தூக்கி விற்று அதில் லாபம் கண்டு எந்த பொண்டாட்டி பிள்ளைகளுக்கு சோறு கொடுத்து நான் ரோட்டில் காரோடி ஜீப்போடி, சுபஹானல்லாஹ், நியாயம் நல்லா இருக்குமா இது? மறுமையில் நாம தப்பலாமா? அல்லாஹ் கிட்ட இதுக்கு பதில் சொல்லலாமா? புரிஞ்சுக்கோங்க, இதுல பெருமை வேற. அல்லாவுக்காக சில்லறை கடை வச்சுக்கிறவங்க, தாயத்து தகடு, இசின் த இசின் தகடு. அந்த இசின் தகடை கண்டுபிடிச்சதை ரேசருக்கு அடார் வைக்கத்தான். அதை கேரேஜுக்காரன் வேண்டுவேன், நீ விடு, நமக்கு தேவையில்லை. இசும் எழுதுறதுக்கு தகடு, தாயத்து, குங்குமம், கஸ்தூரி, சங்கு, சாலிவை, இந்த கோயிலுக்கு விற்கிற என்ன அது வேற, அதுக்கு விற்கிற நெய் வேற, வேற ரேட்டில் தேன். இந்த பூஜாரியில லிஸ்டண்டா அதுக்கு இப்படி சாமான், அந்த பூஜாரியில லிஸ்டண்டா அதுக்கு இந்த சாமான், எங்களுக்கு எல்லாம் தெரியும் அப்படின்றாங்க. அத்தையாது பாடமானு தெரியல அவருக்கு. பூஜையோட சாமான் எல்லாம் பாடமா, அத்தையாது பாடமான்னு தெரியல. இதை வேற பேஸ்புக்கில் வேற விளம்பரம், ஹராம். அப்படி சாமான் அல்லாவுக்கு மாறு செய்கிற சாமான் விற்கிறவன்ற கடையில் எள்ளு கூட வேண்ட போகக்கூடாது. நாம் நாமளும் அதை நாம் புறக்கணிக்கணும். எனவே அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ்க்கு மாறு செய்கிற இடத்துக்கு போகக்கூடாது. அல்லாஹ்க்கு மாறு செய்கிற பொருளை விற்கிறதுக்குள்ள துணை நிற்கக்கூடாது. அல்லாஹ் நம் அனைவரையும் பாதுகாக்க வேண்டும். உழைப்பு ஹலாலா இருக்கணும். ரத்தம் ஹலாலா ஓடினால் சொர்க்கம் நுழையும். ஹராத்தில் வளர்ந்த மாமிசம் நரகத்துக்கு சொந்தமானது என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அல்லாஹ் தஆலா.